ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, கூடிய விரைவில் ஈரோடு மாவட்டத்தில் வெல்வோம் வெண்புள்ளியே என்கின்ற சமூக அறக்கட்டளை ஒன்று உதயமாக உள்ளது. இந்த அறக்கட்டளையின் தலைவராக செயல்படக்கூடியவர் நம்மளுடைய காணொலியில் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளை போலவே அவரும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, விளையாட்டுத்துறையில் அவங்களும் சாதித்து அவங்களுடைய மனக்கவலையை போக்கணும், இந்த வெண்புள்ளியை வந்து மறக்கணும், வெண்புள்ளிக்கு விரைவில் விடியல் காணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதீத ஒரு எண்ணத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நபர். நம்ம கூட பெரிய அளவுக்கு நம்ம வந்து வெண்புள்ளியை வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்களான்னா குறைவு தான். ஏன்னா என்னுடைய பேக்கப் ப்ராப்ளம் அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி மேனாக பல பிரச்சனைகளை வந்து என்னால் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு என்னால் வந்து ஃபுல் ஃபீல்டு ஒர்க் பண்ண முடியல. ஆனால் ஐயா வந்து ஈரோடு மாவட்டத்தில் ஆல்ரெடி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்லாம் மேக் பண்ணிகிட்டு இருக்கிறவர். அதனால் அவர் வந்து ஒரு புதிதாக வெண்புள்ளியை வெல்வோம் என்கின்ற ஒரு சமூக அறக்கட்டளையை ஆரம்பிக்க உள்ளது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி நமக்கு தருது. நம்மளுடைய சப்போர்ட் நம்ம என்னால் எந்த அளவுக்கு அவருக்கு கொடுக்க முடியுமோ நிச்சயம் நம்ம வந்து கொடுக்க காத்திருக்கிறோங்க. அந்த அடிப்படையில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்ட நண்பர்கள், அது ஆண் நண்பர்களாக இருக்கட்டும் பெண் நண்பர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிது, நீங்கள் இந்த சேவை மையத்தில் இணைஞ்சி நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொறுப்புகள் வகிக்க விருப்பப்படுறீங்க, நீங்கள் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்து ஸ்கூல் காலேஜ் பொது இடங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த ஆர்வம் கொண்டுள்ளீர்கள் அப்படின்னா ஐயாவுடைய காண்டாக்ட் என்ன நான் வந்து கீழே கொடுக்குறேன். அவருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். ஏன்னா அவர் ஒரு காவலராக இருக்கிறதுனால டியூட்டியில் இருக்கும்போது அவருக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு நீங்கள் வெல்வோம் வெண்புள்ளி என்கின்ற சமூக அறக்கட்டளையில் உங்களுடைய பங்களிப்பை தர விருப்பப்பட்டால் உடனடியாக ஐயாவை தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.